வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். நவம்பர் 9, 2025 முதலாவது பனிப்பொழிவை வந்து டொரண்டோவில் பதிவாகி இருக்கிறது. அதற்கு முன்னைய நாட்களில் இலை உதிர்க்கப்பட்ட மரங்களினுடைய காட்சியை பதிவாக்கியிருக்கிறேன். அழகிய காட்சியை. அந்த செந்நிறத்திலான முதல் பச்சை பசேலென்று இருந்த கனடா மேபிள் லீப் அந்த இலைகளெல்லாம் விழுந்து சருகுகளாக, அதாவது இப்பொழுது சருகாகவில்லை, செந்நிறத்திலே இரத்த கறை போல அழகாக விழுந்து கிடக்கின்ற காட்சியை கேமராவினூடாக அழகிய தோற்றத்தில் பதிவாக்கி இருக்கிறேன். அனைத்து கோணங்களிலும் மாலை சூரியன் மங்குகின்ற நேரத்திலே இயற்கை எவ்வளவு அழகாக எழில் கொஞ்சுகிறது என்பதை பாருங்கள். பனி பொழிவுக்கு முன்னர் இலை உதிர்கின்ற காலம் முடிவடைந்து விட்டது. இலையை அனைத்து மரங்களுமே கால நிலைக்கு ஏற்றால் போல உதிர்த்து கொண்டிருக்கின்றன, உதிர்த்து முடித்து விட்டன. அந்த வகையில் தெருவோரங்களிலே, பூங்காக்களிலே, எல்லா இடங்களிலும் இந்த கனேடிய இலை கொடியிலே இருக்கின்ற இலை எவ்வாறு இந்த நிறத்திலே அழகாக கொட்டுண்டு தரையெல்லாவற்றையும் மூடி கொட்டுண்டு அழகாக காட்சியளிக்கின்றது என்பதை பாருங்கள். பார்க்கவே ஆசையாக இருக்கின்றது. இந்த இலையினுடைய வடிவம் என்பது பிரமிக்க வைக்கத்தக்கது. அப்படித்தான் அந்த இலையினுடைய வடிவம் ஒவ்வொரு ஒவ்வொரு இதாக நுணுக்கமாக ஒரு கலை உணர்வு போல படைக்கப்பட்டிருக்கிறது. சிறுவர்கள் அங்கால ஓடி விளையாடி கொண்டிருக்கினோம். இங்கால ஒரு ஆள் வந்து மோட்டார் பைக் ரேஸ் காட்டுறார், ஒரு இளைஞன். பார்க்க சூரியன் அடிவானத்தில் மங்கிக் கொண்டிருக்கிற அந்த ஒளி கீற்றுக்களால் இந்த அழகிய காட்சியை பதிவேற்றக்குள்ள தான் இன்னும் நல்ல இயற்கையால் எழில் கொஞ்சுகின்ற காட்சியாக அமையும். இலைகளை பாருங்கள், அங்கால சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம். இயற்கை அற்புதமானது. ஒவ்வொரு மரமும் அது கனடாவினுடைய தேசிய கொடியில் இருக்கின்ற இலை போல காட்சி அளித்தாலும் ஒவ்வொன்றும் சிறிய இலை, பெரிய இலை, நடுத்தர இலை என்று கனடாவில் இருக்கிற அத்தனை மரங்களும் அந்த இலையினுடைய ஷேப்பில் தான் இருக்கும். மேப்பிள் லீஃபாக. அப்போ சைஸுகள் மாறும், வடிவங்கள் மாறும், ஆனால் தேசிய கொடியில் இருக்கிற மாதிரியான வடிவத்தில் இருக்கும். தெருவெங்கும் கொட்டப்பட்டு மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது. தெருவோரங்கள், சாலைகளின் ஓரங்கள். இதை நீங்களும் கண்டுகளிப்பதற்காகத்தான், வேறு நாடுகளில் இருப்பவர்கள் கண்டுகளிப்பதற்காக பதிவேற்றம் செய்திருக்கிறேன். இங்கால பழுத்து இன்னும் அடுத்த வகையான மரங்கள், அவையும் இனி உதிரத் தொடங்கிவிடும். இயற்கை ஒரு அற்புத வினோதமான வனப்பானது, ரசிக்கத் தெரிவோம். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.